போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நிலமற்ற வீடற்ற ஏழை மக்களுக்கு இலவச வீட்டுமனை வழங்க கோரி பல ஆண்டுகளாக வீடு கட்டி குடியிருக்கும் மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கிட கோரியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் நடத்தும் காத்திருப்பு போராட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நிலமற்ற வீடு அற்ற ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டுமனை வழங்க கோரியும் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கிட கோரியும் வட்ட செயலாளர் சாமு தலைமையில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் வீடற்ற ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கிட வேண்டும் என்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தொடர் போராட்டங்களை பல ஆண்டுகளாக முன்னெடுத்து வருகிறோம். அதன் விளைவாக தமிழக அரசு பல்வேறு அரசாணைகளில் வருவாய்த்துறை நிறைவேற்றியது. அரசு நிலங்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக வீடு கட்டி குடியிருந்து வரும் மக்களுக்கு இலவச பட்டா வழங்கிட வேண்டும் எனவும் மக்களின் தேவைக்கு ஏற்ப கிராம நத்தங்கள் போதுமானதாக இல்லாத போது ஆட்சேபனையற்ற அரசு புறம்போக்கு நிலங்களை கிராம நத்தமாக வகை மாற்றம் செய்து வீட்டுமனை பட்டா வழங்கிட வேண்டும் எனவும் தமிழக அரசு சட்டம் இயற்றியது. அதன் பின்பு போச்சம்பள்ளி வட்டாட்சியரிடம் பல ஆயிரம் மனுக்கள் வீட்டுமனை பட்டா கேட்டு மனு கொடுத்தும் இதனால் வரையில் எந்த நடவடிக்கையும் இல்லை. அதனால் ஊர் பொதுமக்கள் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாவட்ட வருவாய்த்துறை மற்றும் வட்டாட்சியரிடம் பலமுறை மனு கொடுத்தோம். எவ்விதமான நடவடிக்கை எடுக்காமல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். வீடற்ற மக்களுக்கு இலவச வீடு வழங்கும் பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் நிலமற்ற வீடற்ற மக்களுக்கு இலவசமாக பட்டா வழங்கிடுக, வாய்க்கால் கரையோரம் வீடு கட்டி குடியிருக்கும் மக்களை அப்புறப்படுத்தும் முயற்சி கைவிடுக, அவர்களுக்கு மாற்று இடம் வழங்கி அரசு வீடு கட்டி கொடுத்துடுக, மஞ்சமேடு கிராமத்தில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வீடு கட்டி குடியிருக்கும் மக்களுக்கு உடனடியாக பட்டா வழங்க வேண்டும் என உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. போச்சம்பள்ளி வருவாய் வட்டாட்சியர் வந்து மீதம் உள்ள நபர்களுக்கு பட்டா வழங்க உறுதி அளித்ததன் பெயரில் காத்திருப்பு போராட்டம் கைவிடப்பட்டது.
நாங்கள் அப்பதான் போவோம். இதோட எத்தனை முறை நாங்கள் வந்து இங்கே நிற்கிறது? நாங்கள் வந்து அவங்க வந்து வெளியே சொல்லிட்டு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அப்பதான் நாங்கள் போவோம். இல்லைன்றா நாங்கள் ரோட்டில் உட்காந்து நாங்கள் மறியல் பண்ணுவோம். அவ்வளோதான். என்ன எத்தனை டைம் வருது?